ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். சுவையான மீல் மேக்கர் கிரேவி செய்யலாம் வாங்க. இப்போ நான் செய்ய போகிறேன். சூப்பராக செய்கிறேன். என்னோடய வீடியோ எப்படி இருக்குன்னு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஃபுல் வீடியோ பாருங்கள். செம்ம செம்மையாக சூப்பர் சூப்பராக மீல் மேக்கர் கிரேவி செய்கிறேன். நீங்கள் தவறாமல் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது அத்தனையும் மீல் மேக்கர் செய்கிற கிரேவி செய்கிறதுக்கு தான். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். சொம்பு தண்ணி வச்சுருக்கேன். நான் வந்து 1/4 கிலோ மீல் மேக்கர் வாங்கியிருக்கேன். அதுக்கு தேவையான அளவு எல்லாமே போடுறேன். நல்லா கலந்து விட்டுப்போம். ஸ்டவ்வை ஆன் பண்ணி ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க வைப்போம். இதை ஒரு 50 கிராம் எண்ணெய் ஊற்றிருக்கேன். நீட்டு வாகில் அரிஞ்சு கொஞ்சம் பெருசு பெருசாக அரிஞ்சு வச்சுருக்கேன். இது மாதிரி அரிஞ்சு எடுத்துக்கோங்க. சோம்பு போட்டுக்குவோம், கருவேப்பிலை போட்டுக்குவோம். இந்த அளவுக்கு ப்ரௌன் கலராக ஆகிற வரைக்கும் இப்போ இனிமேல் சிம்மில் வச்சுக்கணும். நம்ம தக்காளி போட்டுக்குவோம். ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, ஒரு 1/4 கிலோ தக்காளியே எடுத்துருக்கேன். இப்போ நம்ம ஃபாஸ்ட்டாக வச்சுக்கலாம். அதுக்கெல்லாம் இது பொங்கி வந்துருக்கு பாருங்கள். இதை நல்லா கலந்து விடுங்க. இந்த பதத்துக்கு வரும்போது உப்போ சால்ட்டோ எது வேணால் உங்கள் தேவைக்கு போட்டுக்கோங்க. புதினா போட்டுக்கலாம், கொத்தமல்லி போட்டுக்கலாம். உப்பு போட்டு வதங்கினா தக்காளி எல்லாம் வதங்கி வரும். இந்த பதத்துக்கு வந்து தான் நிறுத்திடணும் ஸ்டவ்வை. ஆறட்டும். இதை அப்படியே எடுத்து இதுக்கு மாற்றிக்குவோம். அரைச்சிக்குவோம். இந்த கடாயில் இருந்தது இதில் மாற்றிக்கிட்டோம். இப்போது இதை அரைச்சி எடுத்துக்குவோம். இப்போ இதை எடுத்து இப்படி நல்லா புழிஞ்சி எடுத்துக்குவோம். ஒரு பவுலில் மாற்றிக்குவோம் மொத்தத்தையும்.
பூஞ்சி எடுத்துட்டோம். இந்த அளவுக்கு பூஞ்சி க்ளீனாக எடுத்துட்டோம். இதை எடுத்து நீங்கள் இந்த தண்ணியை செடிங்களுக்கு ஊற்றினா செடிங்க நல்லா வரும், க்ரோத் ஆகி. இந்த செடிங்க தண்ணியை வேஸ்ட்டாக மட்டும் ஊற்றிடாதீங்க, செடிகளுக்கு ஊற்றணும். இது 1.5 ஸ்பூன் மல்லித்தூள், 1.5 ஸ்பூன் மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். அரை ஸ்பூனு கரம் மசாலா, அரை ஸ்பூனு மஞ்சத்தூள், இது மொத்தம் போட்டுக்குவோம். இப்போது அதில் இருந்த எண்ணெயை கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி ஒரு 50 கிராம் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கோம். எல்லாம் எடுத்து இதில் கொட்டிக்குவோம். சிம்மில் வச்சுக்கோங்க, தீஞ்சு போயிடும். இப்போது இதை எடுத்து நம்ம கொட்டிக்கலாம். இப்போ நம்ம அடி பிடிக்காத இந்த அளவுக்கு கலந்து விட்டு எடுத்துக்கணும். சிம்மில் தான் வைக்கணும், அப்படி இல்லைன்னா ஃபுல்லாக பருகிடும். இந்த அளவுக்கு நல்லா சூப்பராக வந்துடுச்சு பாருங்கள். இதை நம்ம என்ன பண்ணணும், வேறு ஒரு பவுலில் மாற்றி வச்சுக்கணும். இப்படி போட்டு கலக்கி கொஞ்ச நேரம் வச்சோம்னா இந்த ஃப்ளவரெல்லாம் இதில் இறங்கி நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இதை வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிக்குவோம். இப்போ வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிட்டோம். அதே கடாயில் எண்ணெய் போட்டுக்குவோம். ஃபஸ்ட்டு எல்லாம் வதக்கி எடுத்து வந்தீங்க, அதை ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிட்டோம். பட்டை, லவங்கம், இந்த பூ சொல்கிறாங்களா அன்னாச்சி பூ, அது எண்ணெய் ஒரு 100 கிராம் விட்டுருக்கேன். கடுகு போட்டுக்குவோம், சோம்பு போட்டுக்குவோம். இப்போ நம்ம தோட்டத்து ஹால் பைசி, இப்படி தான் ஹால் பைசி போடணும், பார்த்துக்கோங்க. இது வந்து பச்சையாகவும் போடலாம், காய வச்சும் போடலாம். நான் அந்த செடி நட்டு வச்சுட்டேன். என் தேவைக்கு அப்போவே போய் பறித்து எடுத்துப்பேன். ஒரு 100 கிராம் அளவுக்கு வெங்காயம் ஒரு மீடியம் சைஸில் அரிஞ்சிருக்கேன். அதை பெருசு பெருசாக அரிஞ்சதை வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டோம். கலந்து விட்டுட்டோம். 2 பச்சை மிளகா, 3 பச்சை மிளகா பாதி பாதியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதில் புதினாவும் ஒரு கொத்து இருக்குது. கருவேப்பிலையும் போட்டுக்கலாம்.
இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்குவோம். ஓரளவுக்கு ப்ரௌன் கலராக ஆகிற வரைக்கும் வதக்கிக்குவோம். அரை ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் மஞ்சள் மிளகாத்தூள், சீரகம் ஒரு 1/4 ஸ்பூன் இருக்கும் சீரகம். சிம்மில் வச்சுக்கோங்க, ஹையில் வைக்கக்கூடாது. எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வச்சு வந்தது பாருங்கள். இந்த பதத்துக்கு வரும்போது நம்ம அரைச்சி வச்சுக்கிறோம் இருக்கோம் இல்லைங்களா, இது எடுத்து கொட்டிக்குவோம். கொட்டி கலந்து விட்டுக்குவோம். தயிர் கொஞ்சம் புளிக்காமல் அது புளிக்காத இருக்கிற தயிரை போடுங்க. ரொம்ப புளிச்ச தயிரெல்லாம் தேவை கிடையாது. இந்த பதத்துக்கு நம்ம நல்லா கலந்து விட்டுடணும். நல்லா கலந்து விட்டுடணும், இல்லைன்னா தயிர் அப்படியே கட்டி கட்டியாக ஆகிடும். நான் கலருக்காக காஷ்மீரி மிளகாத்தூள் போட்டேன். நீங்கள் எந்த மிளகாத்தூள் போட்டாலும் பரவாயில்ல. இந்த பதத்துக்கு வந்ததும் எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, இதை நம்ம கொட்டிக்கணும். கொட்டி நல்லா கலந்து விட்டுக்கணும். இது வந்து நான் வந்து வீடியோ எடுத்து டவுன்லோட் பண்ணி போடுறதில்ல, வீடியோ எடுத்து அப்படியே போடுறேன். நான் எந்த ஒரு இதில் மாற்றமும் பண்ண மாட்டேன், அப்படியே போடுவேன். நீங்கள் பாருங்கள். இது இவ்வளோ தான் எல்லாமே செய்யணும். இது எல்லாம் கலந்து விட்டுக்கணும், நல்லா கலந்து விட்டுக்கணும். இது மாதிரி செஞ்சால் சீக்கிரமாக காலி ஆகிடும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதாவது இந்த புரட்டாசி மாதத்தில் சிக்கன் மட்டன் எல்லாம் வாங்கிட்டு வருவாங்க. அதெல்லாம் இல்லாத தேவைக்கு இது சிக்கன் மட்டன் தேவையை பூர்த்தி பண்ண இந்த மீல் மேக்கர் கிரேவி. இப்போ நம்ம தேவைக்கு தண்ணி ஊற்றிக்குவோம். உங்கள் தேவை எவ்வளவோ அவ்வளோ நீங்கள் பதமாக தண்ணி ஊற்றிக்கிங்க. தண்ணி உங்கள் தேவைக்கு தான் ஊற்றிக்கணும். நான் கிரேவி தான் இது, தண்ணியாக வைக்கலை. நீங்கள் சாதத்துக்கும் தொட்டுன்னு சாப்பிட்லாம், இட்லி எதுக்கு வேணால், களி செஞ்சால் களிக்கு கூட தொட்டுன்னு சாப்பிட்லாம். அதுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணியாக வச்சுக்கணும். இப்போ இது வந்து கிரேவி நல்லா இருக்கும், இப்போ நல்லா பதமாக வரும்.
பாருங்கள், இன்னும் கொதிக்க வைக்கணும் இதை. இது வந்து ஒரு எண்ணெய் தனியாக, இந்த தண்ணி எண்ணெய் தனியாக வரும். அப்படி அந்த அளவுக்கு கொதிக்க வச்சிடணும் சிம்மில் வச்சு. இப்போ நம்ம கலந்து விட்டுட்டு மூடி வச்சு இந்த அளவுக்கு போதும். நான் தேவையான அளவு சேர்வா மாதிரி வர்ற மாதிரி தண்ணி ஊற்றிட்டேன். இப்போ மூடி வச்சு கொதிக்க வைக்கணும். நடுவில் கலந்து விடணும். தேங்காய் இந்த அளவுக்கு போட்டு அரைச்சி எடுத்துக்குவோம். ஒரு 50 கிராம் அளவு தேங்காய் இருக்கும், அரைச்சி எடுத்துக்கணும். இந்த அளவுக்கு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இதை மூடி வச்சுருக்கோம் இல்லையா, இதை எடுக்கணும். இப்போது எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். நீங்களே இப்போ தனியாக பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ நம்ம எடுத்து இதை கொட்டிக்குவோம். பாருங்கள், இப்படி மொத்தத்தையும் எடுத்து கொட்டிக்குவோம். கொட்டி கலந்து விட்டுக்குவோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வாசம் கம கம கமான்னு தூக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது போல் நீங்கள் எது செஞ்சாலும் இது போல் செய்யுங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் கஷ்டப்பட்டு செஞ்சோம்னாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை மறுபடியும் சிம்மில் வச்சு கலந்து விட்டுட்டு அதே மாதிரி எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வர்ற அளவுக்கு மூடி வச்சு வேக வச்சிடணும். கொதிக்க வைக்கணும். சிம்மில் தான் வைக்கணும், ஞாபகம் வச்சுக்கோங்க, அடி பிடிச்சிக்கும். இப்போது தனியாக எண்ணெய் தனியாக அந்த கிரேவி தனியாக வந்திருக்கு பாருங்கள், உங்களுக்கே தெரியுது. இப்போ இந்த பதத்தில் வரும்போது நம்ம கொத்தமல்லி தூவி விடணும். கொஞ்சம் கலக்கிட்டு அடுத்தது தூவி விடலாம். அடி பிடிக்காமல் நடுவில் நான் கலந்து விட்டுட்டே இருந்தேன். நீங்கள் அது போல் நடுவில் கலந்து விட்டுட்டுருங்க, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது கொத்தமல்லி தூவிடுவோம். கொத்தமல்லி தூவிடலாம். இல்லை நல்லா ஃப்ளேவர் நல்லா இருக்குன்னா கொத்தமல்லி ப்ளஸ் இந்த கஸ்தூரி மேத்தி இருக்குது இல்லை பாருங்களா, அதையும் துவைக்கலாம். அதையும் போட்டோம்னா நல்லா வாசமாக இருக்கும். சுவையான meal maker gravy ready friends. இன்னும் கொஞ்ச நேரம் அப்படியே மூடி வச்சிடலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனல் டச் சூப்பரான மீல் மேக்கர் கிரேவி ரெடி. வாங்க எல்லாம் சாப்பிட்லாம். என்னோடய வீடியோவை ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள். உறவுகளே, எப்படி இருக்குது என்னோடய வீடியோன்னு கமெண்ட் பண்ணுங்கள். செஞ்சு உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா பிடிச்சிருந்தா இதே போல் நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. நான் வந்து இது போல் சொல்கிறது நீங்கள் கரெக்டாக செஞ்சிங்கன்னா இந்த பதத்துக்கு கரெக்டாக வரும். நீங்கள் மாற்றி மட்டும் செய்யாதீங்க. நான் சொல்கிற பதத்துக்கு அரை கிலோவுக்கு தேவையான அளவு நான் போட்டிருக்கேன். நீங்கள் அது போல் போட்டு செய்யுங்க, செம்மையாக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு என்னோடய வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Meal maker gravy. Okay, thank you. இந்த நாள் இனிய நாள் அமைய வாழ்த்துக்கள். இது வந்து நான் ஒரு காலையிலேருந்து இதுக்கு ப்ரிப்பேர் பண்ணி ஒரு நிமிஷத்தில் சரி தவறு சொல்லுவோம். எல்லோரும் பார்த்து நல்லாயிருக்கு நல்லா இல்லைன்னு அவ்வளோ கஷ்டப்பட்டு இது ஒன் பை ஒன்னாக கஷ்டப்பட்டு பார்த்து செஞ்சுருக்கேன். இதுக்கு நல்ல மார்க்கு நீங்கள் கொடுக்கணும். இது போல் நீங்கள் செய்யுங்க. மார்க்கு கொடுக்குறது அப்பாற்பட்ட பிரச்சனை. நீங்கள் இது போல் செஞ்சு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். தயவு செய்து மறந்துடாதீங்க, கமெண்டு பண்ணுங்கள். Thank you. Meal maker gravy. Thank you.